நாம் மாற்றிக்கொள்ள வேண்டிய மிகப்பெரிய தன்மை அது. எந்த ஒருவரையும் தரக்குறைவாக பார்த்துவிடக் கூடாது அல்லாஹுடைய படைப்பில். ஒருவருக்கு அல்லாஹ் அழகை கொடுக்கவில்லை என்றால், எம்முடைய பார்வைக்கு அவர் அழகாக தெரியவில்லை என்றால், அவருடைய ஆடை கிழிந்த நிலையில் இருந்தால், அவர் ஏழ்மையில் இருந்தால், அவரை தரக்குறைவான நிலையில் பார்த்துவிடக் கூடாது. அது பெருமை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லோரையும் மேன்மைப்படுத்துவார்கள். அவருடைய நிலைமையை அப்படியே மாற்றிச் சொல்வார்கள். அவருடைய உள்ளம் அதனால் நிரம்பிவிடும் மகிழ்ச்சியால். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சிறுமைப்படுத்தப்படுகிறார்கள். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் அவர்களுடைய கெண்டைக்கால் குறுகிய நிலை, அவருடைய கால் பகுதி குறுகியதாக இருக்கும். அல்லாஹ்வுடைய படைப்பது. ஒரு முறை காற்று வேகமாக அடிக்கும் போது அவருடைய கீழாடை கொஞ்சம் விலகி அதனால் அவருடைய கெண்டைக்கால்கள் தெரிய ஆரம்பித்து விடுகிறது. அதை பார்த்தவுடன் அங்கிருந்த தோழர்கள் சிரிக்க ஆரம்பிக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஏன் நீங்கள் சிரிக்கிறீர்கள்? ஏன் நீங்கள் சிரிக்கிறீர்கள்? அப்போது அந்த தோழர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அவருடைய கெண்டை காலை பாருங்கள், அவருடைய காலை பாருங்கள், மிக சிறியதாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனடியாக சொன்னார்கள், இப்னு மஸ்ஊத், இப்னு மஸ்ஊதுடைய இந்த கால்கள் நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய தராசில் உஹுதுடைய மலையை விட மேலானது. இப்னு மஸ்ஊதே, கவலைப்படாதே, நீ அழகுள்ளவன் தான், இவர்கள் சொல்லுவதால் ஏன் நீ கவலைப்படுகிறாய்? உன்னுடைய கால்கள் நாளை மறுமையில் உஹுதுடைய மலையை விட பெரியதாக இருக்கும். அல்லாஹ் அக்பர். யாரையும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் தரம் தாழ்த்தி விட முடியாது. எந்த ஒரு தவறை செய்தவரையும் சரி, எல்லோரையும் அழகால் சூழ வைப்பார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களுடைய ஒட்டகம் ஒரு விலங்கினம் கஸ்வா அடம்பிடித்தது. ஹலஅத்தில் கஸ்வா. சஹாபாக்கள் சொன்னார்கள், ஒட்டகம் கஸ்வா அடைம்பிடி அடம்பிடிக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒட்டகம் என்னுடைய கஸ்வா அடம் அடம்பிடிக்காது, அது அதனுடைய குணம் அல்ல. மறுத்தார்கள், அதனுடைய குணம் அது அல்ல, அதை அப்படி சொல்லாதீர்கள். அதனுடைய கண்ணியத்தை நிலைப்படுத்தினார்கள். இந்த மார்க்கத்தின் அழகை கவனியுங்கள். யார் யானை படையை தடுத்தானோ அவன்தான் அதையும் தடுத்திருக்கிறான் என்று சொன்னார்கள்.
மாயிஸ் இப்னு மாலிக் விபச்சாரம் செய்து அதனுடைய தண்டனையை அனுபவிக்கிறார், இறந்து விடுகிறார். அதனால் அப்போது அங்கிருந்த இரண்டு நபித்தோழர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் மறைத்த ஒன்றை இவரே வந்து வெளிப்படுத்தி ஒரு நாய் இறப்பதை போன்று இறந்து விட்டாரே என்று. அல்லாஹுடைய தூதர் அதை செவிமடுத்து விட்டார்கள். ஒருவருடைய மானம் கீழே விழுவதை அல்லாஹுடைய தூதர் செவிமடுத்து விட்டார்கள். உடனடியாக அங்கிருந்து சென்றார்கள் அல்லாஹுடைய தூதரும் நபித்தோழர்களும். அப்போது அங்கே ஓரத்திலே பார்த்தார், ஒரு கழுதை அழுகி மக்கி போய் கிடந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், இப்படி இப்படி பேசியவர்கள் யார் என்று. அவர்கள் இருவரும் அழைத்து வரப்பட்டார்கள். நீங்கள் இறங்கி அந்த கழுதை இறந்து அழுகி கிடக்கக்கூடிய அந்த கழுதையை சாப்பிடுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். யா ரசூலல்லாஹ், அதை எப்படி சாப்பிடு சாப்பிடுவது என்று அந்த நபித்தோழர்கள் கேட்கும் போது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், உங்களுடைய சகோதரனின் மானத்தை பற்றி நீங்கள் பேசியதை விட இதை சாப்பிடுவது மேலானது என்று. சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் சொல்லுவார்கள், மன் ரத்த அன் இர்தி அஹீஹி ரத்தல்லாஹு அன் வஜ்ஹிஹி அன்னார யௌமல் கியாமா. இந்த ஹதீஸை செயல்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். யார் தன் சகோதரனின் குறை பேசும் போது அதை தடுத்து விடுவானோ, திருப்பி விடுவானோ, நாளை மறுமையில் அல்லாஹ் அவனுடைய முகத்தை நரகத்திலிருந்து திருப்பி விடுவான். ஒருவருடைய மானம் பற்றி பேசப்படும் போது யார் அதை திருப்பி விடுவாரோ, ஒன்று அதை பேசக்கூடாது, இந்த ஹதீஸ் சொல்லுவது. இன்னொன்று அந்த பேசக்கூடிய சபையில் அமரக்கூடாது. மூன்றாவது, பேசப்பட்டால் அதை தடுத்து நிறுத்தி அவரை மேன்மைப்படுத்த வேண்டும். ஒன்று நன்மையை பேசு அல்லது வாய் மூடு. யாரை பற்றியும் யாருடைய மானத்தை பற்றி பேசுவதையும் இந்த தீன் அழகாக்கவில்லை, அதை அசிங்கமாக ஆக்குகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தடுத்தார்கள். யாரை சிறுமைப்படுத்தும் போதும் அல்லாஹ்வுடைய தூதர் அதை அனுமதிக்காமல் அவரை மேன்மைப்படுத்தினார்கள். மனிதர்கள் எல்லோரும் உயர்வானவர்கள், யாரையும் தரம் தாழ்த்தி விடாதீர்கள், அது எம்முடைய பண்பல்ல என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அல்லாஹ்வுடைய தூதரை சிரிக்க வைக்கக்கூடியவர், அப்துல்லா என்ற பெயருடையவர். அவர் மது குடிக்கிறார், மதுவுடைய தண்டனை கிடைக்கிறது. நபித்தோழர்கள் சொன்னார்கள், இவர் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும், எத்துணை முறை அடித்தாலும் இதையே மீண்டும் மீண்டும் செய்கிறாரே என்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவரை நீங்கள் சபிக்காதீர்கள், நான் அறிகிறேன் அவர் அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் நேசிப்பார் என்று.
நேசிக்கிறார் என்று. ஒருடைய மானம் கீழே விழும்போது அல்லாஹுடைய தூதர் அதை மேலோங்கி நிறுத்தினார்கள். அல்லாஹு அக்பர். என்ன அழகுடைய தீனை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எமக்கு கற்றுத்தந்தார்கள் என்று பாருங்கள். இந்த தீனில் தன்னோடு வாழக்கூடிய எந்த ஒரு படைப்பையும் தரம் தாழ்த்தி பார்ப்பதற்கு அனுமதி கிடையாது. எல்லோரையும் சம நிலையில் பார்த்து எல்லோரின் மீதும் நல்லெண்ணம் கொண்டு வாழ்வதுதான் அல்லாஹுடைய தீன் எமக்கு கற்றுக் கொடுத்த அழகு. ஒரு ஹதீஸை நீங்கள் தெரிந்திருப்பீர்கள். அந்த அழகுள்ள செயலின் அந்த அந்த மனிதரை பாருங்கள். அல்லாஹுடைய தூதர் மூன்று முறை சொர்க்கத்துடைய ஒரு மனிதர் வருகிறார் என்று சொன்னார்கள். அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் அவரை பின்தொடர்ந்து சென்றார்கள். மூன்று நாட்கள் அவரோடு தங்கினார்கள். எந்த எந்த பெரிய பெரிய ஒரு வணக்க வழிபாட்டையும் அவரிடத்திலே பார்க்கவில்லை. மூன்றாவது நாள் கேட்டார்கள், தோழரே, அல்லாஹுடைய தூதர் உங்களை மூன்று நாட்கள் சொர்க்கவாதி என்று சொன்னார்கள், என்ன செயலை செய்கிறீர்கள்? பெரிய ஒரு வணக்க வழிபாட்டை இரவிலும் பகலிலும் நான் பார்க்கவில்லையே என்று. அந்த மனிதர் சொன்னார், நான் அறிந்தது, நான் என்னுடைய செயல்பாடுகளில் எந்த ஒரு மனிதரை பற்றிய தவறான எண்ணமும் என்னுடைய உள்ளத்தில் கிடையாது. எந்த ஒரு மனிதரை பற்றிய தவறான எண்ணமும் கிடையாது. யாரின் மீதும் நான் பொறாமை கொள்வதில்லை. அல்லாஹ் கொடுத்தது அவர்களுக்கு என்று வாழ்கிறேன். அல்லாஹ் அக்பர். எத்துணை வஞ்சகங்களை உள்ளத்தில் சுமந்திருக்கிறோம். எத்துணை பேருடைய மானங்களை பற்றி பேசியிருப்போம் சோசியல் மீடியாக்கள். எத்துணை பேரை தரம் தாழ்த்தி இருப்போம் பார்வையால். ஒரு மனிதன் தீயவன் என்பதற்கு அடையாளம் அயஹ்கிர அஹாஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிமை தரம் தாழ்த்தி பார்ப்பது. அல்லாஹ் அக்பர்.